Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புடலங்காய் கிறிஸ்பி சிப்ஸ் பார்க்க போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புடலங்காய் கிறிஸ்பி சிப்ஸ் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து புடலங்காய் வந்து நான் ஒரு ½ கேஜி எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து கடலை மாவு போட்டுக்கலாம். ஒரு குழி கரண்டி கடலை மாவு போட்டிருக்கேன். ஒரு கால் கரண்டி அரிசி மாவு போட்டிருக்கேன். இப்போது இதில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா ஒரு 3 ஸ்பூன் இருக்கும். வெறும் மிளகாத்தூள், உப்பு வந்து தேவைக்கேற்ப. இப்போ நம்ம அப்படியே பிசைஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் இன்னும் தண்ணி விடலை, அலம்பி வச்சுருக்கேன் புடலங்காய். அதில் தான் நம்ம இதில் அப்படியே பிரட்டிக்கலாம். அது ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேறு ஈரமாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து நான் ஆரஞ்சு கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஆரஞ்சு கலர் சேர்க்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா இதை அவாய்ட் பண்ணிடுங்க. கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளித்து பிசையணும். ரொம்ப ஊற்றிடாதீங்க, தண்ணி தெளித்து தான் பிசையணும். இந்த மாவு எல்லாத்துலேயும் கோட்டிங் ஆகணும், எல்லா புடலங்காவிலையும் கோட்டிங் ஆகணும். பாருங்கள், இப்படி பிசைஞ்சாச்சு. அந்த அந்த நீங்கள் எவ்வளோ புடலங்காய் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு போடணும். பாருங்கள், இப்படி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இப்படி போட்டுடலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன், எண்ணெய் காய வச்சுருக்கேன் கடாயில். நீங்கள் அப்படி இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி போடுங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து நல்லா வறுந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயை இருத்துட்டு அப்படி எடுத்துருங்க. இல்லைன்னா ஒரு டிஷ்யூ போட்டுட்டு கூட எடுத்துடலாம். இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த லாஸ்ட் ஈடு வந்து போட்டிருக்கேன் நான். அதுலேயே வந்து கருவேப்பிலை போட்டுடலாம். இந்த கருவேப்பிலை மணத்தோட இந்த சிப்ஸ் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், லாஸ்ட் ஈடு இந்த கருவேப்பிலை மணத்தோட கிறிஸ்பியாக இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம தயிர் சாதம், அட்லீஸ்ட் ஒரு சாம்பார், ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஒரு சாம்பார் பண்ணிட்டோம், தொட்டுக்க எதுவும் பண்ண நேரம் இல்லை, டக்குன்னு இந்த மாதிரி நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு 10 மினிட்ஸில் பண்ணிடலாம் கிறிஸ்பியாக. இந்த பாருங்கள், பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயின்னே இருக்கலாம். இது எந்த நேரமும் நம்ம பண்ணி ரெடிமேடாக பண்ணி ஒரு பாக்ஸில் நம்ம இது பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நீ எப்போ வேணாலும் நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. இது சாம்பார் சாதம், மோர் சாதம், ரசம் சாதம், எல்லா சாதத்துக்குமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி நீங்கள் இது மாதிரி பார்த்துட்டு, நீங்களும் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.